பனித்துளிகள் பதினைந்தாவது மூல உபதேசமான ஞானஸ்நானம் ஜூன் இருபத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிக மேலான முன்மாதிரி யோவானால் ஞான பெறுவதற்கு இயேசு கலிலேயாவை விட்டு யோர்தானுக்கு அருகே அவனிடத்தில் வந்தார் யோவான் அவருக்கு தடை செய்து நான் உம்மாளில் ஞானஸ்நானம் பெற இருக்க நீர் என்னிடத்தில் வரலாமா என்றான் மத்தியும் மூன்று பதிமூன்று பதினான்கு டென்மார்க்கின் பத்தாம் மன்னன் கிறிஸ்டியன் இரண்டாம் உலக போரின் போது டென்மார்க்கின் அரசு கட்டணம் ஒன்றில் நாசிக் கொடி பரப்பதைக் கண்டார் அந்த சமயத்தில் டென்மார்க் நாசிகளின் கட்டுப்பாட்டில் இருந்தது அவர் உடனடியாக ஜெர்மன் தளபதியை அழைத்து அந்த கொடியை அகற்றுமாறு கோரினார் தளபதி மறுத்துவிட்டார் இல்லையானால் ஒரு வீரன் சென்று அதை அகற்றுவான் என்று ராஜா வலியுறுத்தினார் அவன் சுடப்படுவான் என்று தளபதி மிரட்டினார் நான் அப்படி நினைக்கவில்லை ஏனென்றால் நான் தான் அந்த வீரனாக இருப்பேன் என்று ராஜா பதிலளித்தார் சில நிமிடங்களில் கொடி அகற்றப்பட்டது தனக்கு ஞானஸ்தானம் கொடுக்கும்படி யோவானிடத்தில் இயேசு கேட்டபோது அந்த வனாந்தர போதகர் மறுத்துவிட்டார் ஆனால் கிறிஸ்து அதை கண்டிப்பாக செய்யும்படி சொல்லி ஞானஸ்தான ஏற்பாட்டிற்கு தெய்வீக அங்கீகாரம் அளித்து ஒரு முன்மாதிரியை வைத்தார் இப்பொழுது இடம் கொடு இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கிறது என்று ரட்சகர் விளக்கினார் மத்தியும் மூன்று பதினைந்தில் இந்த சம்பவத்தை பத்தி வாசிக்கலாம் நாம் அனைவரும் ஞானஸ்தானத்தில் பங்கேற்க அழைக்கப்படுகிறோம் ஏனென்றால் அது கிறிஸ்துவின் நீதியை பெறுவதை குறிக்கிறது பூமியில் தம் ஊழியத்தின் முடிவில் அவர் தம் சீஷர்களுக்கு இவ்வாறு கட்டளையிட்டார் நீங்கள் புறப்பட்டு போய் சகல சாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள் என்று மத்திய இருபத்தெட்டு பத்தொன்பது இருபதுல இயேசு கூறுகிறார் இயேசுவின் சபையில் அங்கமாவதற்கு ஞானஸ்தானம் ஒரு நிபந்தனையாக இருப்பதை இயேசுவின் கட்டளை தெளிவுபடுத்துகிறது வாழ்க்கையை அரசாளுகிற பொறுப்பை சாத்தானிடமிருந்து இயேசுவிடம் கொடுப்பதை அது எடுத்து காட்டுகிறது கிறிஸ்து இயேசுக்குள்ளாக ஞானஸ்தானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்தானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா என்று ரோமர் ஆறு மூன்று கூறுகிறது இன்றைய செயலில் காட்டுங்கள் ஞானஸ்தானம் பெறுகிற முக்கிய நியமனத்தை பூர்த்தி செய்திருக்கீங்களா நீங்கள் ஞானஸ்தானம் எடுத்த அன்னைக்கு நீங்கள் என்னென்ன உடன்படிக்கை கர்த்தரோடு செய்து கொண்டீங்கன்னு நினைத்து பாருங்கள் இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு மத்தையும் மூன்று வசனங்கள் பதிமூன்று முதல் பதினேழு மார்க்கு பதினாறு வசனங்கள் பதினான்கு முதல் பதினெட்டு ரோமர் ஆறு வசனங்கள் ஒன்று முதல் பதினொன்று கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழ இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்